சற்று முன் ஸ்டாலினை சந்தித்த எடப்பாடி எதிர்பாராத ட்விஸ்ட், தமிழக அரசியலில் பரபரப்பு. அதாவது பொள்ளாச்சி வழக்கை போல கொடநாடு வழக்கிலும் தீர்ப்பு விரைவில் வரும் என்று உதகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டியளித்தார். அந்த வகையில் உதகையில் பேட்டியளித்த முதலமைச்சர் ஸ்டாலின், அமித்ஷாவை எதற்காக edappati palanisami சந்தித்தார் என்பது நாட்டுக்கே தெரியும். ஆனால் நான் சொல்லித்தான் மெட்ரோ, நூறு நாள் வேலை ஆகிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் கூறி வருகிறார். இந்த மாதிரி ஹம்பக் பொய் பித்தலாட்டத்தை சொல்வதுதான் அவரின் வேலையாகவே இருக்கிறது. இதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றார். அதேபோல் இப்போது பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வந்துவிட்டது. அடுத்ததாக பொள்ளாச்சி வழக்கை போல கொடநாடு வழக்கிலும் தீர்ப்பு விரைவில் வரும். திமுக ஆட்சிக்கு வந்ததும் பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போதே நான் பேசியிருந்தேன். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. மேலும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. உரிய தண்டனை வழங்கப்படும். அதிமுக ஆட்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார் என்று கேட்டால் தெரியாது. ஆனால் இப்போது யார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருந்தார். குறிப்பாக கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கில் edappati palanisami மீது புகார்கள் வைக்கப்பட்டு வரும் நிலையில்தான் அதில் விசாரணையை தீவிரப்படுத்த ஆளும் திமுக அரசு முடிவு செய்துள்ளதாம். இதில் இத்தனை காலம் எடப்பாடிக்கு எதிராக திமுக கொஞ்சம் கரிசனை காட்டியது. அதிமுகவை காலி செய்தால் பாஜக உள்ளே வரும் என்று திமுக நினைத்ததாம். ஆனால் இப்போது பாஜக ஆட்சியும் முடிவிற்கு வரும் என்று திமுக நம்புவதால் எடப்பாடி அவர்களையும் வீழ்த்த திமுக முடிவு செய்துள்ளதாம். அதிலும் விசாரணையின் ஒரு கட்டமாக ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரன், கொடநாடு எஸ்டேட் மேலாளர் நடராஜன், அதிமுக ஆட்சியில் அதிகார மையத்தோடு நெருக்கமாக இருந்த போலீஸ் அதிகாரிகள் பெருமாள் சாமி, ராஜா, வீரபெருமாள் ஆகியோரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அது மட்டுமில்லாமல் சசிகலாவிடமும் விசாரணை நடத்தியது சிபிசிஐடி. இந்த நிலையில்தான் சசிகலாவின் அண்ணி இளவரசி, எடப்பாடியின் வலதுகரமான சேலம் இளங்கோவன் ஆகியோரிடமும் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீஸ் திட்டமிட்டுள்ளதாம். விரைவில் இவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படுகிறதாம். இவர்களிடம் விசாரித்துவிட்டு இறுதியில் எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அநேகமாக இந்த விசாரணை ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதிக்கு முன்னதாக நடக்கலாம் என்று போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. மேலும் ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் இருபத்தி நாலில் கொடநாட்டில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் பல பொருட்கள், கோப்புகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதில் எஸ்டேட் காவலாளி ஓம் பகதூர் என்பவரும் கொள்ளையர்களால் கொல்லப்பட்டார். அதன் பிறகு கொள்ளையில் குற்றம் சாட்டப்பட்ட பலர் அடுத்தடுத்து மர்மமான முறையில் மரணமடைந்தனர். இந்த கொடநாடு மர்ம மரணங்கள் மற்றும் கொள்ளை பற்றி தமிழ்நாடு போலீஸ் ஐந்து தனிப்படை அமைத்து விசாரித்து வந்தது. குறிப்பாக இந்த கொள்ளை மற்றும் கொலை சம்பவத்திற்கு பிறகு சரியாக நான்கு நாட்கள் கழித்து கொள்ளையில் ஈடுபட்ட கனகராஜ் விபத்து ஒன்றில் மர்மமாக மரணமடைந்தார்.
இவர் ஜெயலலிதாவின் முன்னாள் கார் டிரைவர். அதேபோல் இன்னொரு முக்கிய குற்றவாளி சயான் குடும்பத்தினர் விபத்தில் கொல்லப்பட்டனர். இதில் சயான் நூலிழையில் உயிர் தப்பினார். அதிலும் முக்கியமாக எடப்பாடி மீது நேரடி குற்றச்சாட்டு உள்ளது. இந்த வழக்கில் சயான் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி மீதே குற்றம் சாட்டி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை நோக்கி இவர் தனது கையை திருப்பி உள்ளார். எடப்பாடி பழனிசாமி சொல்லித்தான் கனகராஜ் இந்த திட்டங்களை தீட்டியதாக சயான் போலீசில் வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. இப்படி வழக்கில் போக்கஸ் எடப்பாடி பக்கம் திரும்பியுள்ளது. இந்த நிலையில்தான் வழக்கு தற்போது சிபிசிஐடி வசம் சென்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கொடநாடு வழக்கில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜின் சகோதரர் அளித்த பரபரப்பு பேட்டிதான் இப்போது எழுந்துள்ள பரபரப்பிற்கு காரணம் என்கிறார்கள் அதிமுகவில் விவரம் அறிந்தவர்கள். எனது தம்பி உயிரிழந்த விபத்து அல்ல, திட்டமிட்ட கொலை. எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க வேண்டும் என்று ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜின் சகோதரர் பரபரப்பு பேட்டி கொடுத்துள்ளார். பழனிசாமி அவர்கள் திடீரென ஸ்டாலினை சந்திக்க உள்ளார். இந்த வழக்கை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முடிவில் இருந்துள்ளார். ஏனென்றால் அப்படி இந்த வழக்கின் ஆதாரம் சிக்கினால் தன்னை கைது செய்து விடுவார்கள் என்ற அச்சத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டு இந்த வழக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.